அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொகைப்படுத்தப்பட்ட வினைவேக சமன்பாடுகள், த இன்டகிரேட்டட் Rate equation அப்படின்னா என்னன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தைய வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இதுக்கு முந்தைய வகுப்பில் நம்ம பார்த்தீங்கன்னா வினை வகை மற்றும் மூலக்கூறு எண் ஆகியவற்றுக்கு இடையே உள்ள வேறுபாடுகளை பற்றி பார்த்தோம். கரெக்டாக? ஸோ எல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். தொடர்ந்து படிச்சுட்டே வந்தீங்கன்னா இந்த லெசன் நல்லா புரியும், இல்லைனா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நல்லா படிச்சிருங்க. வினை வகை மற்றும் மூலக்கூறு எண் ஆகியவற்றுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள் பார்த்தோம். Difference between order and molecularity அப்படின்றத பற்றி தான் பார்த்தோம். இன்றைக்கி கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தொகைப்படுத்தப்பட்ட வினைவேக சமன்பாடுகள், த இன்டகிரேட்டட் Rate equation பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செல்ஃப் எவாலுவேஷன் கொடுத்துருப்பாங்க, எடுத்துக்காட்டு கணக்குகள் கொடுத்துருப்பாங்க, செல்ஃப் எவாலுவேஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கிளாஸ் முடிச்சுட்டு கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நான் ஐடியா வச்சுட்டு இருக்கேன். அதனால் இப்போதைக்கு வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த ஈக்குவேஷன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஈக்குவேஷன் கொடுத்துட்டு செறிவுகள் ஏற்படும் மாறுபாடுகளின் அடிப்படையில் வினைவேகத்தினை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஈக்குவேஷனுக்கு நம்ம வந்து ஞாபகம் இருக்கா பாருங்கள், நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வினைவேகம் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஏற்கனவே படிச்சிருக்கோம். அது எப்படி எழுதலாம் அப்படின்றத கூட நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதாவது முழுவதுமாக ஒரு வினைக்கு எப்படி எழுதுது, குறிப்பிட்ட நேரத்தில் எப்படி எழுதுது அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இங்கே கேட்டிருக்காங்க. ஆகியவற்றின் செறிவுகளில் ஏற்படும் மாறுபாடுகளின் அடிப்படையில் வினைவேகத்தினை குறிப்பிடுக. அப்படியே என்ன பண்ணும் அப்படின்னா, அதனுடைய மோல்களை வந்து நம்ம 1/2 1/2 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். 1/2, அதே மாதிரி இங்கே வந்து 1/1, இங்கே வந்து 1/2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதுவோம். ஸோ இங்கே பாருங்கள், அதாவது difference in concentration of NO divide by dt, d of concentration of O2 divide by dt, d of NO2 divide by dt அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கோம். அது மாதிரி கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா நான் இது எல்லாத்தையும் முடிச்சு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைய பகுதியில் வந்து நம்ம தொகைப்படுத்தப்பட்ட வினைவேக சமன்பாடுகள்லாம் என்ன, த இன்டகிரேட்டட் Rate ஈக்குவேஷனா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம ஜென்ரலாகவே வந்து ஒரு வினைக்கு இது மாதிரி ஒரு பொதுவான வினைக்கு எப்படி எழுதுவோம் வினைவேகத்தை அப்படின்னா, minus d of A divide by dt equal to K into concentration of A அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். இது எப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஸோ வினையின் வேகம் directly proportional to concentration of A அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது ஏ உடைய கான்சன்ட்ரேஷன் தான் வினை வேகம் இருக்கும். அந்த ப்ரொபோஷனலை கேன்சல் பண்ணுறதுக்காக கே என்ற ஒரு கான்ஸ்டன்ட் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதுக்கு பேர் தான் வினைவேக மாறிலி, ரேட் கான்ஸ்டன்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த டினா என்ன சார், டிடினா என்ன சார் அப்படின்னா டிஃப்ரென்ஸ் நம்ம சொல்கிறோம். இது வந்து தமிழில் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஆங்கிலத்தில் டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன், தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் மேத்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி வகைப்படுத்தல் சமன்பாடு தான் இது பார்க்குறேன் இல்லையா? பட் ஆனால் இதெல்லாம் என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா தொகைப்படுத்தி ஆகணும். இன்டெகிரல் வந்து பண்ண போகிறோம். ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இந்த ரெண்டுத்துக்கும் வந்து ஆன்சர் தெரியாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு வினைபடு பொருள் வினைபுரியறதுக்கு எவ்வளோ நேரம் வந்து தேவைப்படுது, நீங்கள் ஒரு 10 மோல் எடுத்துக்கிட்டீங்க ரியாக்டன்ட்டு, அது முழுவதுமாக வினைபுரிது எவ்வளோ நேரம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கேல்குலேட் பண்ணுறதுக்கு இந்த ஈக்குவேஷனை நம்ம என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா இன்டெக்ரல் பண்ணி ஆகணும், தொகைப்படுத்தணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இன்டெக்ரல் பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் டி நேரத்துக்கு பிறகு வினைபடு பொருள் செறிவு என்னவாக இருக்கும், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஏ உடைய செறிவு வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நம்ம கேல்குலேட் பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். இந்த ரெண்டு கேள்விக்கும் ஆன்சர் என்ன அப்படின்னா நம்ம இன்டெக்ரல் பண்ணுறது மூலமாக கிடைச்சிரும். அதுதான் டைட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இன்டெகிரேட்டட் ரேட் ஈக்குவேஷன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு வினைபடு பொருள் எவ்வளோ நேரத்தில் வினைபுரியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும், ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் எவ்வளோ செறிவு வந்து மாறி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம இந்த வகைப்படுத்தப்பட்ட சமன்பாட்டை டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனை தொகைப்படுத்த போகிறோம். அதுதான் நான் உங்களுக்கு அடுத்து சொல்ல போகிறது. அடுத்ததில் நான் ஃபஸ்ட் ஆர்டர் ரேட் ஈக்குவேஷனுக்கு நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா டெரைவ் பண்ணியே காமிச்சிட்றேன். நீங்கள் அதை நல்லா பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டவுட்னா கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். பார்த்துட்டு சொல்லுங்கள், சரியா? அதுதான். அதே மாதிரி புக்கில் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராஃப் ஒன்று போட்டிருப்பாங்க, நேர்கோடு கிராஃப் ஒன்று போட்டிருப்பாங்க. அது எதுக்குன்றதை நான் இந்த அடுத்த டெரிவேஷன் போடுறேன் இல்லையா, அதை நான் சொல்கிறேன். y equal to mx plus c அப்படின்ற நேர்கோட்டு வடிவத்தில் அது இருக்கிறதுனால நம்ம நேர்கோடு வந்திருக்கோம் அப்படின்றத போட்டு காமிச்சிருப்பாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? மீண்டும் நான் அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலக வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு எப்படி வருவிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதற்கு இரண்டு முக்கியமான ஃபார்முலா தேவைப்படும். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க மேத்ஸில் integral dx by x equal to log x அப்படின்னு சொல்கிற இந்த ஃபார்முலா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Integral dx by x equal to log of x, இது நீங்கள் பேசிக்காக பார்த்த ஃபார்முலா. இன்னொரு ஃபார்முலா என்ன அப்படின்னா log of a by b equal to log a minus log b, அதாவது log a minus log b log a by b அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இந்த ஃபார்முலாவும் நமக்கு வந்து இந்த டெரிவேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு ஃபார்முலா முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு முதலகை வினையை நம்ம எழுத போகிறோம். முதலகை வினை அப்படின்னா என்ன அப்படின்னா ஏ கிவ்ஸ் விளைபொருள். அதாவது இதுக்கு வரையறை என்ன அப்படின்னா அந்த முதலகை வினையில வினைபடு பொருளுடைய செறிவுகளுடைய ஒரே ஒரு படியை பொறுத்து அமைஞ்சதா, அதுதான் நம்ம முதலகை வினை நம்ம சொல்றோம். சரியா? இப்போ ஏ கிவ்ஸ் விளைபொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான ஒரு வினை எழுதிப்போம். இந்த வினைக்கு வினையின் வேகம் directly proportional to concentration of A power of 1. ஏன்னா அந்த ஏனுடைய செறிவை பொறுத்து தான் வினை வேகம் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ரைட். மேலே வந்து ஏன் 1 போட்டோம் அப்படின்னா ஏக்கு முன்னாடி எத்தனை மோல்கள் இருக்கோ அதை நம்ம அப்படியே மேலே வந்து 1ன்னு போட்டுக்க போகிறோம், ஸ்கொயர் பிராக்கெட்டுக்கு மேலே. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் அப்படியே பார்த்துட்டே வாங்க. வினை வேகம் அப்படின்னா ரேட் ஆஃப் the reaction, விளைபொருள்னா product. ஓகேவா? Derivation for First order rate constant equation அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்க, நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரேட் ஆஃப் the reaction வினை வேகம் equal to K into concentration of A power of 1 போட்டிருக்கோம். ஏன் அந்த ஈக்குவல் டு கே போட்டோம் அப்படின்னா அந்த நேர் விகிதம் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் அப்படின்றத எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நம்ம கே போட்டோம். சரியா? இந்த இடத்துல கேன்றது என்ன அப்படின்னா முதலக வினையினுடைய வேக மாறிலி. K is the rate constant for the first order reaction அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதணும். ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் அப்படியே பார்த்துக்கோங்க. அப்போது வினையின் வேகம் அப்படின்னு சொன்னால் நம்ம இன்னொரு வரையறையும் சொல்லுவோம். என்ன வரையறை? செறிவில் ஏற்படுகின்ற மாறுபாடு டிவைடட் பை காலம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? கரெக்டாக அதை தான் இப்போ நம்ம எழுத போகிறோம். வினையின் வேகம் equal to minus of D into concentration of A divided by dt. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது ஏ உடைய செறிவு குறைஞ்சிட்டே வருது, அதனால தான் மைனஸ் சிம்பிள் போடுறோம் டைமை பொறுத்து. Equal to K into concentration of A power of 1 நான் போடாம கூட விட்டுறேன்னு வச்சுங்களேன். ஓகேவா? இது வரலும் புரிஞ்சுதா உங்களுக்கு? முதல்ல வந்து ஒரு ஏ கிவ்ஸ் வினைப்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமன்பாடு எழுதிட்டு அப்போ நம்ம வினை வேகத்துக்கான சமன்பாடு எழுதிருக்கோம். இப்போ minus of D concentration of A divide by டிடியை கொஞ்சம் மாற்றி எழுதுறோம். ஈக்குவல் டு அந்த பக்கம் இருக்கிற கான்சன்ட்ரேஷன் ஏவை நான் இந்த பக்கம் கொண்டு வரும்போது வகுத்தில் மாறும். டிடி வகுத்தில் இருக்க அந்த பக்கம் கொண்டு வரும்போது பெருக்கலாம் மாறும். ஸோ அப்போ கே இன்ட்டு டிடியாக மாறுது. இது ஈக்குவேஷன் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த சமன்பாடு 1 நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தொகைப்படுத்த போகிறோம். அதாவது இன்டெகிரல் பண்ண போகிறோம். எதுக்கு சார் இன்டெகிரல் பண்ணுறீங்க அப்படின்னா நான் அடுத்த பார்ட்டில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் ஏன் இன்டெகிரல் பண்ணுறோம், தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடுனா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அப்போது சமன்பாடு 1 நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தொகைப்படுத்த போகிறோம், இன்டெகிரல் பண்ண போகிறோம். இன்டெகிரல் பண்ணும்போது லிமிட்டை வச்சு நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் மேத்ஸில் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா, லிமிட்டை வச்சு எப்படி இன்டெகிரல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம எதை லிமிட்டாக வைக்க போகிறோம் அப்படின்னா கான்சன்ட்ரேஷன் லிமிட்ஸ் வந்து வைக்க போகிறோம். A0லேருந்து ஏ வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லிமிட் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? அப்போது அதுதான் இப்போ நான் இங்கே எழுதுறேன். தொகைப்படுத்த நமக்கு வந்து பின்னாடி எழுதுற மாதிரி ஒரு ஈக்குவேஷன் வந்து கிடைக்க போகுது. இன்டெகிரல் இது வந்து அப்பர் லிமிட் லோயர் லிமிட்னு சொல்லுவோம். லோயர் லிமிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம், A0 to A சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ lower limit A0, upper limit என்ன வரும், கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு மேத்ஸில் தெரிஞ்சது தான், அதனால தான் நான் அப்படியே சொல்லிட்டு போகிறேன். இப்போ minus D into concentration of A divide by dt. டிடியில் concentration of ஏ, ஏன்னா நம்ம சமன்பாடு ஒன்று தான் நம்ம தொகைப்படுத்துகிறோம். அதே மாதிரி கே வந்து இங்கே கான்ஸ்டன்ட் அப்படின்றதால தொகைப்படுத்துறதுக்கு அது வந்து கான்ஸ்டன்ட் அப்படின்றதால நம்ம டிடியை மட்டும் தொகைப்படுத்தினா போதும். இன்டெகிரல் வந்து டிடிக்கு மட்டும் போட்டால் போதும், கேக்கு போட வேண்டாம். இதுக்கு லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 0லேருந்து டைம் டீக்குள்ள, ஏன்னா அதாவது வினை துவங்குற நேரம் வந்து 0, ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து டி. அப்போ அப்பர் லிமிட் வந்து டி, லோயர் லிமிட் வந்து 0. சரியா? இது வரை முடிஞ்சிச்சா? இன்டெகிரல் பண்ணிட்டோம். இப்போ தான் நம்ம இன்டெகிரலுக்கு வந்து ஃபார்முலா நம்ம பார்த்தோம் இல்லையா, integral dx by x equal to log எக்ஸ்ன்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி அந்த லாக் எக்ஸுக்கு பதிலாக இப்போ நான் இங்கே ஒன்று எழுதுறேன் பாருங்க. ஸோ Minus ln of a, ln ln அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதியிருக்கேன். லான்னு சொல்லுவாங்க, இல்லை எல்என்னு சொல்லுவாங்க. எப்படி இன்டெகிரல் dx by X பண்ணால் லாக் எக்ஸ் வருமோ அதே மாதிரி integral d into concentration of A divide by A பண்ணால் மைனஸ் லான் ஏ வருது. மைனஸ்ன்றது வந்து ஏற்கனவே இருந்துச்சு இல்லையா, அதில் அப்படியே போட்டுக்கலாம். அப்பர் லிமிட் வந்து ஏ, லோயர் லிமிட் வந்து ஏ ஜீரோ. சரி சார், இந்த எல்என்னா என்ன அப்படின்னா அதுவும் வந்து மடக்கை தான், அதுவும் லாக் தான், பேஸ் இ அடிமானமாக கொண்ட ஒரு லாகு. சரியா? ஏன்னா நம்ம லிமிட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இன்டெகிரல் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால நமக்கு லான் தான் கிடைக்கும், எல்என் தான் கிடைக்கும். அதே மாதிரி integral 0 to t into dt வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டி. இப்போ இன்டெகிரல் dx equal to எக்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் படிச்சிருப்பீங்க, ரைட்டா? அதனால தான் அது k into t, lower limit வந்து 0, அப்பர் லிமிட் வந்து டி அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ஸோ நல்லா புரியுதா இது உங்களுக்கு? இப்போ நம்ம லிமிட்ஸ் அப்ளை பண்ணோம், நல்லா கவனிச்சிங்க. லிமிட்ஸ் அப்ளை பண்ணும்போது first upper limit minus lower limit அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் மேத்ஸில் பார்த்ததுன்றதால நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன், இல்லைனா புரியலன்னா நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அப்பர் லிமிட் போட்டாச்சா, minus ln concentration of A minus போட்டாச்சு. அப்புறம் நம்ம லோயர் லிமிட் போட போகிறோம், அதுலேயே ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால தான் நான் ப்ராக்கெட்டை போட்டு மைனஸ் லான் ஆஃப் A0 அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். புரியுதா பாருங்க. First minus ln concentration of A போட்டாச்சு. அப்புறம் நம்ம லிமிட் அப்ளை பண்ணும்போது ஒரு மைனஸ் போடணும், அதுலேயே வேறு ஒரு மைனஸ் இருக்குது, அதனால தான் மைனஸ் லான் ஆஃப் ஏ ஜீரோன்ட்டு போட்டாச்சு. இப்போ பாருங்க, கே போட்டாச்சு. டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 to D இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா first upper limit t minus lower limit வந்து 0ன்னு போட்டாச்சு. இப்போ இது பாருங்க, minus ln of concentration of A minus into minus plus ஆயிடுமா, ப்ளஸ் போட்டு ln of concentration of A zero equal to k into t, k into t. இது புரிஞ்சிச்சா? ஸோ இதை நான் இப்போ மாற்றி எழுத போகிறேன் பாருங்க. அதாவது ln of A zero minus ln A அப்படின்னு சொல்லிட்டு எழுத போகிறேன். லான் எல்என் அப்படின்றது என்ன சொன்னேன், மடக்கை தான் அது. ஓகே, குழம்பக்கூடாது, மடக்கை தான் அது. Ln A zero minus ln A equal to k into t. இது புரிஞ்சிச்சா? இப்போ நமக்கு கே தான் வேணும். கேன்றது முதல் வகை வினைக்கான வேகமாலி, அந்த சமன்பாடு தான் நம்ம டெரைவ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த லான் அப்படின்னு சொல்ற பேஸ் இ இருக்கிற லாகை பேஸ் 10ஆ மாற்ற போகிறோம். அதாவது எல்என்னு எல் லாகா மாற்ற போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாமா? எப்படி நம்ம log of A minus log of பின்றது log of A by B அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா எழுதணும் இல்லையா, அது மாதிரி இது இருக்கா பாருங்க. Ln A minus ln B, அதாவது ln of A zero minus ln ஏன்னு இருக்கு. அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அதை லாக் ஏ பை பி மாதிரி ln concentration of A zero divided by concentration of A அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிறேன். இது புரிஞ்சுதா? இந்த ஸ்டெப் கொஞ்சம் பாருங்க. அந்த லாகுடைய ஃபார்முலா அப்ளை பண்ணியிருக்கேன். Log A minus log B equal to log A by B equal to K into T. So இப்போ இந்த ln அப்படின்ற அந்த பேஸ் இ மடக்கையை நான் வந்து பேஸ் 10ஆக மாற்ற போகிறேன். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 2.303 அப்படின்ற நம்பரை வந்து நம்ம அது கூட பெருக்கணும். ஒரு நியூமரிக்கல் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அது கூட பெருக்கினா என்ன ஆகும் அப்படின்னா பேஸ் இ இருக்கிற அந்த லாக் வந்து பேஸ் 10ஆக மாறும். அப்போ 2.303 lnக்கு பதில் லாக்னு போட்டுக்கோங்க. Concentration of A0 divided by concentration of A equal to K into T. ஓகேவா? Equal to K into T. So இப்போ பாருங்க, இப்போ நமக்கு வந்து K தான் வேணும், கரெக்டாக? K என்பது முதலக வினைக்கான வேக மாறிலி, ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரேட் கான்ஸ்டன்ட். அப்போ 2.303 divided by T log of A0 divided by A, log of A0 divided by A. அவ்வளோதான். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரேட் ஈக்குவேஷன். ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? K equal to 2.303 divided by T log of A0, concentration of A0 divided by A அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரேட் கான்ஸ்டன்ட்டுக்கு உண்டான ஈக்குவேஷன். முதலகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட வேக மாறிலிக்கான சமன்பாடு, integrated equation for first order reaction, rate constant equation. Okay, so இதுவரை முடிஞ்சிச்சிங்களா? இது ரொம்பவும் முக்கியமானது, நல்லா படிச்சுங்க. ஒரு 5 மார்க் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இது வந்து y equal to mx plus c அப்படின்ற ஃபார்மேட்டில் இருக்கிறத செக் பண்ணிக்கலாம். ஒரு நேர்கோட்டு வடிவம் நீங்கள் படிச்சிருப்பீங்க மேத்ஸில். நேர்கோட்டுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா y equal to mx plus c. இப்போ பாருங்க, இந்த ஸ்டெப்லேருந்து ஒரு ஸ்டெப் மட்டும் நான் எடுத்து எழுதுறேன். Ln of A0 minus ln of A equal to kt. அது நான் எழுதியிருக்கேன், எங்கே எழுதிருக்கேன்னு நீங்கள் பார்த்தவே கண்டுபிடிச்சலாம். அப்படியே இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கு பாருங்க, ln of A0 minus ln A equal to K into T. இப்போ எனக்கு வந்து மைனஸ் லான் ஏ மட்டும் நான் வச்சுக்கிறேன். லான் ஆஃப் A0வை அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ minus ln concentration of A equal to kt minus ln of concentration of A0. ஒட்டுமொத்த ஈக்குவேஷன் மைனஸால் பெருக்கிறேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ln of concentration of A equal to minus kt plus ln of A0. ஓகேவா? இதை கொஞ்சம் நான் மாற்றி அமைக்கிறேன். Ln of concentration of A equal to ln of A0 minus K into T. இதுதான் y equal to mx plus c அப்படின்ற ஃபார்முலா. இது வந்து yன்றது பார்த்தீங்கன்னா ln A, concentration of ln A, இதான் வந்து y, y axis மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா c constant, ln of concentration of A0.
Minus mx plus mx. இப்போ ப்ளஸ் mx வந்து m வந்து பார்த்தீங்கன்னா k, x வந்து பார்த்தீங்கன்னா t. ஓகேவா? இது வந்து நேர்கோட்டுக்கு உண்டான சமன்பாடு. ஸோ அப்போ தான் இதை வச்சு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு டயக்ராம் வந்து புக்கில் பார்க்க போகிறோம். அந்த புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா சேமாக வந்து எப்படி இந்த y equal to mx plus c அப்படின்ற ஃபார்மேட்டில் ஸ்ட்ரெயிட் லைன் வந்துச்சு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. மைனஸ் கேடின்றதால மைனஸ் mx அப்படின்றதால பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்லோப் வந்து நெகட்டிவாக வரும். ஸோ அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வரலும் நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா எழுதி பாருங்கள். ஓகேவா?